கோவில்பட்டி அருகே சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் இருபத்தி ஆறு லட்சம் மதிப்பிலான புதிதாக நியாய விலைக் கடை மற்றும் சமுதாய நலக்கூடம் கட்டும் பணிகளை முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்தார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே கிழவிப்பட்டி கிராமத்தில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் பதினாறு லட்சம் மதிப்பிலான புதிதாக அங்கன்வாடி மையம் கட்டும் பணிகள் அடிக்கல் நாட்டு விழா மத்திய பகுதி ஒன்றிய செயலாளர் பழனிசாமி தலைமையில் தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து கோவில்பட்டி அருகே கயத்தார் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட கோவிந்தம்பட்டி கிராமத்தில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து பத்து லட்சம் மதிப்பிலான புதிதாக நியாய விலைக் கடை கட்டும் பணிகள் அடிக்கல் நாட்டு விழா கயத்தார் கிழக்கு ஒன்றிய செயலாளர் வண்டானம் கருப்பசாமி தலைமையில் தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்தார்.
பாப்பா இவ அப்படிதான்.
வாங்கிட்டீங்களா? தொண்ணூத்தெட்டு தொண்ணூற்றி நாலு.
இங்க பாரு, இங்க பாருங்க.
ஓகே அண்ணாஜி.
ஒரு கல்யாணம் கொண்டு கொடுத்துருக்கு தெரியல, கஷ்டம்.